ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பழம் வச்சு வாழைப்பழம் pazhampori எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி நீட்டு வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளரில் மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது திக்கான பதத்தில் கரைச்சி வச்சுக்கலாம். கட் பண்ண வாழைப்பழத்தை இதில் போட்டுட்டு மாவு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா இதை பிரட்டி ஒரு வாணலில் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போது இந்த பழத்தை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. அவ்வளோதான். எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரியவே நம்ம மீதி இருக்க பழத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வாழைப்பழம் வெறுமனே சாப்பிட பிடிக்கலன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை நான் வந்துட்டு எடுத்து காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.